Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் மீண்டும் ஒரு sengottaiyan O S Manian Vijay AIADMK கூட்டணி பாஜக கூட்டணிக்குள் வரமாட்டார். அப்படி வரவில்லை என்றால் பிரிந்தவர்களை சேர்த்து கொள்ளலாம். ஓஎஸ் மணியனுடைய இந்த ஜிடி நாயுடு கண்டுபிடிப்புக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? சசிகலாவா அல்லது டிடிவியா அல்லது இவர்களுக்கெல்லாம் பிஆர்ஆவாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளனா? விஜயை பொறுத்தவரை விஜய்க்கு அதிமுகவை தவிர போக்கிடமே கிடையாது. ஆதவர்ஜுனா சொல்லுகிற இருபத்தி ஆறு சதவீத வாக்கு தயாராக உள்ளது. இது கற்பனைக்கு எட்டாத ஒரு காவியம். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பொழுது ஏறக்குறைய இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் எம்ஜிஆருக்கு வந்து சேருவதற்கு கட்சி ஆரம்பித்து ஐந்து ஆண்டு காலம் ஆனது. எம்ஜிஆர் அண்ணாதுரையை முதலமைச்சராக்கியவர், கருணாநிதியை முதலமைச்சராக்கியவர், மறைந்த பிறகு கருணாநிதியை முதலமைச்சராக்கியவர், ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கியவர், ஓபிஎஸ் இபிஎஸ்ஏ முதலமைச்சராக்கியவர் எம்ஜிஆர் தான். ஆனால் அதைவிட தமிழக மக்களால் நேசிக்கப்படுகிறவரா விஜய்? இப்படி ஒரு சந்தேகம் அனைவருக்கும் வந்திருக்கிறது. காரணம், எம்ஜிஆரை தெரியாது. எம்ஜிஆரை எம்ஜிஆர் செய்த அரசியலை, திமுக எதிர்ப்பு அரசியலை இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை. அதனுடைய விளைவு எம்ஜிஆரும் விஜயும் ஒன்று. எம்ஜிஆரை விட அதிக செல்வாக்கு படைத்தவர் இளைஞர்கள், இளைஞர்கள் கல்லூரி மாணவன், பள்ளி மாணவன், இத்தனை பேரும் இப்பொழுது விஜயை முதலமைச்சர் நாற்காலிக்கு வர ஆசைப்படுகிறார். இப்படியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஆதவர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமனில் திமுகவை யார் வேண்டுமானாலும் வீழ்த்தலாம். திமுக அவ்வளவு பலவீனமாக இருக்கு. திமுகவிடம் முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்கு வங்கிகளை பிரித்து விட்டால் பத்து சதவீதம் கூட திமுக வாக்கே இல்லை. திமுக இருபது சதவீத வாக்கு வங்கிகளை இழந்திருக்கிறது. திமுக புதிதாக வாக்காளர்கள் இருக்கக்கூடிய எந்த கொள்கையும் இல்லை, இளைஞர்களை இருக்கக்கூடிய எந்த கொள்கையும் இல்லை. திராவிட இயக்க கொள்கை நீர்த்து போய்விட்டது. திராவிடம் என்றாலே அழிக்கப்பட வேண்டிய இயக்கம்.
திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் ஆயிரம் கோடிகளை ரெண்டாயிரம் கோடிகளை திருடுவதற்கு பாதுகாப்பதற்கு திராவிடம் தேவைப்படுகிறது. ஜெயலலிதா திராவிடத்திலிருந்து விலகிவிட்டார். மண் சோறு சாப்பிடுவது, வேப்பிலை கட்டுவது, கோயிலுக்கு போவது, கும்பாபிஷேகம் நடத்துவது, மூட நம்பிக்கைகளை விதைப்பது, தீ மிதிப்பது, இப்படியான ஒரு கலாச்சாரத்துக்கு ஜெயலலிதா சசிகலா. ஏன் எம்ஜிஆரே போய்விட்டார், மூகாம்பிகை கோவிலுக்கு போக ஆரம்பித்து விட்டார். அப்போ அதை திராவிட இயக்கம் என்று சொல்ல முடியாது. திராவிட இயக்கம் என்று வாக்கு வங்கி அறுவடை செய்யக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தான், கருணாநிதி தான். பெரியாரை ஒழித்து, ஆனால் பெரியாரை வைத்து அதிகாரத்தை பிடித்தவர் ஒரே ஆள் கருணாநிதி தான். பெரியாருக்கு சிலை வைப்பதில்லை. தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு காலம், தொண்ணூற்றி நான்கு ஆண்டு காலம் வாழ்ந்த பெரியாருக்கு தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி நாலு அடி சிலை எங்கும் வைக்கப்படவில்லை. திராவிட ஆட்சி, பெரியார் பெரியார் ஆட்சி. தமிழ் தமிழ்நாடு முழுக்க திரை திரைப்பட கழிசடைகளுக்கு எங்கே பார்த்தாலும் சிலை இருக்கு. பெல்லாரி சிறையில் அடைபட்டு கிடந்த, தமிழ்நாட்டினுடைய சிறைகளில் அடைபட்டு கிடந்த சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி போராளி எல்லாம் பெரியாரை தான் சொல்லுவான். கருணாநிதி சொல்ல முடியாது, வேறு யாரையும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த பெரியாருக்கு தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி நாலு அடி உயர சிலையை இந்த திராவிட இயக்கம் வைக்கல, வீரமணியும் வைக்கல, பெரியார் திடலுக்குள்ளே கூட வைக்கல. காரணம், அதை சொல்வதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒரு வாக்கு கூட வரல. பெரியாரை தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள். பாஜகவை அறிந்தவர்கள் பெரியாரிடம் வந்து விடுகிறார்கள். அப்போ பெரியாரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், பெரியார் பெயரை சொல்லுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரியாக எந்த கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், வேதாந்தம் இல்லாத ஒரு விஜய் மாற்று அரசியலை தீர்மானிக்கிறார் என்றால் அரசியல் அறியாமை தமிழ்நாட்டில் புரையோடி போய்விட்டது. விஜய் தான் அரசியல் தலைவன், அரசியலே தெரியாதவன் அரசியல் தலைவன். ஒரு கார்ப்பரேட் முதலாளி ஆதவ் அர்ஜுனா அடுத்த தலைவன். பலாயிரம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி வைத்திருக்கிற, இரு இரநூத்தம்பது வழக்குகளை நிலுவையில் வைத்து சிபிஐயால் நிலுவையில் வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வரி ஏய்ப்பாளர் தான் விஜய்க்கு அரசியல் ஆலோசகர் ஆதவ் அர்ஜுனா தான். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பொருளாதார உதவி.
ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களெல்லாம் விஜய் கட்சியில் வருவதற்கு முன்பே பல கோடி சம்பாரிச்சிட்டான். எப்படி? ஒன்றியம் வாங்கி தரேன், மாவட்டம் வாங்கி தரேன், நகரம் வாங்கி தரேன், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம். மார்க்கெட்டிங் தொழில். சோப்பை எப்படி விற்பது, ஷாம்பை எப்படி விற்பது, அரசியலை எப்படி விற்பது, இதுதான் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய அரசியல், நிர்மல் குமாருடைய அரசியல், புஷியுடைய அரசியல், பெரிய அரசியல் ஆதவர்ஜுனாவுடைய அரசியல். இந்த அரசியல் இப்போ அதிமுகவை களத்துக்கே கொண்டு வரவில்லை. அதிமுகவில் பிரிந்தவர்களை சேர்ப்பதற்கு ஓஎஸ் மணியன் வந்திருக்கார். அடுத்து sengottaiyan. எடப்பாடியிடம் தவெகவை கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை பீகார் தேர்தல் முடிந்தவுடன் பாஜக ஆரம்பித்து விடும். அது திமுகவை சறுக்குகிற வேலை, திமுகவை வழுக்குகிற வேலை. திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சியாக அதிமுக பார்க்கப்படவில்லை, மாறாக விஜய் பார்க்கப்படுகிறார் என்று சொன்னால் அதிமுக அமைச்சர்களும் திமுக அமைச்சர்களும் ஒன்றோடு ஒன்று கொஞ்சி குழாவி கூடி குழவி, நேருவும் வேலுமணியும் ஒன்று, ஓபிஎஸும் ஐபியும் ஒன்று, அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் முன்னால் இந்நாள், முன்னால் திருடுவதை இந்நாள் பார்த்து கொண்டிருப்பார், இந்நாள் திருடுவதை முன்னால் பார்த்து கொண்டிருப்பார், இரண்டு பேரும் திருடுவதை கட்சி தலைமை பார்த்து கொண்டிருக்கும். இப்படியான அரசியலில் விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் வருகிறது, வந்து கொண்டிருக்கிறது, வரப்போகிறது என்று ஒரு பிம்பத்தை கட்டமை அமைப்பதற்காக சமூக வலைதளங்கள் மூலம் பல கோடிக்கணக்கான ரூபாய் அள்ளி இறைக்கப்படுகிறது. கள்ளலாற்றி பணம், கார்ப்பரேட் பணம். அப்பாவி தொண்டனுக்கு கார்ப்பரேட் நல்லது செய்வார், கார்ப்பரேட் பணம் நல்லது செய்யும் என்று நம்புகிறான் என்றால் அதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இங்கே தமிழ்நாட்டு அரசியல் எதிர்ப்பரசியலே இல்லாமல் போய்விட்டது. எங்கு எது நடந்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லை. திமுக ஆதரவு அணி, அதிமுக ஆதரவு அணி, இரண்டு ஒரே அணி. சமூக அவலங்களை நீங்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சி ப்ளூ ஃபிலிம் எடுப்பதை தவிர எல்லாம் அங்கே நடக்குது. பலூன் அக்காவிலிருந்து பலூன் ஊதாத அக்கா வரைக்கும் இரட்டை அர்த்தங்கள், ஆபாச பேச்சுக்கள். இதை இங்கே இத்தனை கட்சி, இத்தனை மகளிர் அமைப்பு, இத்தனை க கம்யூனிஸ்ட் அமைப்பு திமுகவிடம் சரணாகதி அடைந்திருக்கிறது. இதில் முந்திரிக்காட்டு வேல்முருகன் ஒருவர் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி விஜய் சேதுபதி திருத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் திருத்தப்படுவார் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கார். அரசியல் திரைப்படம் இரண்டு பக்கமும் இது பற்றி கொண்டு இருக்கிறது. அப்பொழுது வேல்முருகன் தேவை வரலாற்றுக்கு. ஏன் வேல்முருகனுக்கு முன்பு யாரும் இதை பே போ பேசுவதற்கு போராடுவதற்கு ஆளே இல்லையானா இல்லை. மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவங்க அரசு வேலைக்கு வரலாம் என்று ஓபிஎஸ்ஸே ஆர்டர் போடுறார் முதலமைச்சராக இருந்த பொழுது. திமுக அதை பற்றி கவலையே இல்லை. திமுக போராடவில்லை. வேல்முருகன் தான் டிஎன்பிசி அலுவலகம் பூட்டப்படுகிறது, ஆர்ப்பாட்டம் செய்யப்படுகிறது, மக்களிடம் போய் சேர சேர கருத்து சேரப்படுகிறது. திமுக ஊடகம், அண்ணா திமுக ஊடகம், பாஜக ஊடகம் இதை காட்ட மறுக்கிறது. இது மூளையே குருமூர்த்தி தான். ஓபிஎஸ்ஸிடம் வேலை வாங்குகிறார். தமிழனை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், தமிழனை தலையெடுக்காமல் செய்துவிட வேண்டும். இதுதான் இப்போ அதிமுக தவெக இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைந்து விடக்கூடாது என்பதற்காக ரகசியமாக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், திமுக மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக திமுக கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கோடிகளை அள்ளி கொடுக்கிறது. விஜயை பேசுவது மட்டும்தான் நோக்கம் சீமானுக்கு. seeman மாப்பிள்ளை சாரால் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார், கவனித்து விட்டும் இருக்கிறார். ஆகையால் சீமானை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அதிமுகவை பேசுவதை விட அதிகமாக அதிமுக வேலுமணியிடம் பேரம் பேசுவதை விட, திமுகவை அடிப்பதை விட விஜயை அடிப்பதற்காக அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் ஐம்பது சியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐம்பது இரநூறு சி பேசி ஐம்பது சி வாங்கி கொண்டு தான் வேலையை ஆரம்பித்திருக்கிறார் seeman. இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு தமிழ்நாட்டில் அரசியல் பலவீனமாக இருக்குது. பெண் நிறுவனத்தையும் வாய்ஸ் ஆஃப் காமனையும் மீறி எந்த செய்தியும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விட முடியாத அளவுக்கு இங்கு அரசியல் சுருங்கி போய் கிடக்கிறது. அரசியல் என்பதே இங்கு கார்ப்பரேட் அரசியல் ஒரு புறம், சனாதன அரசியல் இன்னொரு புறம், இன்னொரு புறம் ரியல் எஸ்டேட் அரசியல். பாஜக சனாதன அரசியல், விஜய் கார்ப்பரேட் அரசியல், T M K G square real estate அரசியல், நேரு உட்பட. இந்த மக்களுக்கான அரசியல் எங்கே இருக்கிறது? மக்கள் நலன், மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது, மக்களுக்காக போராடுகிற பொழுது, மக்களுக்காக சமூக சிந்தனையோடு போராடுகிற கம்யூனிஸ்டுகளே கரைந்து போய்விட்டார்.
ஆகையால் தேர்தல் திருவிழா வருகிற பொழுது அந்த தேர்தல் திருவிழாவிலே வாக்களிக்கக்கூடியவர்கள் தான் உச்சவர்களாக மூலவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் விலைபேசி வாங்க முடியும் என்று இத்தனை ஆண்டு காலம் அரசியல் செய்து கொண்டிருந்தவர்களை ஆர்எஸ்எஸ் நாக்பூரிலிருந்து டெல்லி வழியாக தேர்தல் ஆணையத்திடம் இந்த ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அரசியல்வாதிகளுடைய அடியாட்களாக இருப்பவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை எடுத்துவிடு. இதுதான் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. எஸ்ஐஆர் வாக்குச்சீட்டு மறுபரிசீலனை செய்யப்படுகிறது. இந்த வாக்குச்சீட்டு மறுபரிசீலனை செய்யப்படுகிற பொழுதுதான் வாக்கு என்றால் என்னவென்றே தெரியாதவர்களுடைய வாக்கெல்லாம் பறிக்கப்படுகிறது பாசகவால். காரணம், பாஜகவுக்கு எதிராக படிக்காதவர்களும் இருக்கிறான், படித்தவர்களும் இருக்கிறான். படித்தவர்கள் வாக்களிக்க வருவதே இல்லை. படிக்காதவருடைய வாக்குகளை திமுக, அதிமுக, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள் விலை கொடுத்து வாங்கி பாஜகவை எதிர்க்கிறது, காங்கிரஸ் உட்பட. ஒரே கல்லில் பல மாங்காய்கள் அடிக்கக்கூடிய ரகசியங்களை தெரிந்தவர்கள் பாசக. இந்த பாசக வாக்குரிமையை ஐநூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய நபர்களுக்கு வாக்குரிமையே வேண்டாம், வாக்களிக்கவே வேண்டாம், அவர்கள் வாக்குகள் தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. அதன் விளைவுதான் பல விடை தெரியாத கேள்விகள். இங்கு இருக்கக்கூடியவனுக்கு வாக்குச்சீட்டு கொடுத்தாலே கள்ள ஓட்டு போட்டு வர்றான். வாக்குச்சீட்டில் எடுத்து பார்த்தா செல்லாத ஓட்டு பல ஆயிரம் ஓட்டு வருது. யாருக்கு ஓட்டு போடணும், எப்படி போடணும், எங்கே போடணும் என்று தெரியாமல் செல்லாத ஓட்டுக்கள் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் பல லட்சம் வாக்குகள் வருகிறது. ஸ்லீப்பை கொடுத்து ஓட்டு போட சொன்னாலே செல்லாத ஓட்டு போடுகிற இந்த தமிழர்கள் எப்படி எஸ்ஐஆரை தாண்டி இவன் வாக்களித்து பெரும்பான்மையான ஒரு அதிகார மையத்தை உருவாக்குவான் என்று இப்படி இந்த மக்களை நம்புவது? வாக்களிக்கவே தெரியாதவர்கள், வாக்களித்தாலே செல்லாத ஓட்டாக்க போகிறவர்கள், இவர்களுடைய வாக்குகளை எல்லாம் இந்த திமுக நம்பிக்கொண்டு இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இளைய தலைமுறை, அரசியல் தெரியாத தலைமுறை, முதிய தலைமுறை, படிப்பறிவில்லாத தலைமுறை, இவர்களை வைத்துக்கொண்டு ஆட்சி அதிகாரத்திற்கு திமுக எப்படி வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.